Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்றைக்கி நம்முடைய கிரைம் பாயிண்ட் நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து நம்மளோட வியூவர்ஸுக்கு கொண்டு வர போகிறோம். அதாவது தமிழக DGP Shankar Jiwal I P S அவர்கள் வந்து பொதுமக்கள்கிட்ட நேரடியாகவே புகார் மனுக்களை பெற இருக்கிறாரு. அந்த விஷுவல்ஸை எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்கு காட்ட போகிறோம். ஸோ இந்த புகார் மனுக்கள் எங்கேருந்து வருது, இந்த புகாரில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயங்களை இதை பேச போகிறோம்.
பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தாலும் சமாளித்துவிடும் மக்கள் சட்ட ரீதியிலான பாதிப்புகளை கண்டே அதிக அளவில் மன உளைச்சலுக்கு ஆளாகி விடுவர். அதில் உடனடியாக தீர்வு கிடைக்கிறதோ இல்லையோ, அந்த பிரச்சனையை சம்பந்தப்பட்ட துறையினர் முழுமையாக பொறுமையாக கேட்பதே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாதி அளவு ஆறுதலை தருவதாக அமைந்துவிடும். அந்த வகையில் பொதுமக்களிடம் நேரடியாக புகார் மனுவை பெற்று நடவடிக்கை எடுக்கும்படி தமிழக காவல்துறை தலைவர் DGP Shankar Jiwal I P S நடைமுறைப்படுத்தியுள்ள உத்தரவு அனைத்து தரப்பு மக்களுக்கும் மிகப்பெரிய ஆறுதலான விஷயமாகவே இருந்தது என்றால் அது மிகையல்ல. மக்களிடம் குறைகளை கேட்பதோடு நின்றுவிடாமல் அவர்களது புகார் மனுக்களை குறிப்பிட்ட மாவட்ட எஸ்பிக்கு அனுப்பி வைத்து அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா என்பதை டிஜிபி கவனித்து வருவதும் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கு ஆளாகாமல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்க வேண்டும் என்பதில் தமிழக காவல்துறை உறுதியாக இருக்கிறது என்பதை இந்த புகார் தீர்ப்பு முகாம் பறைசாற்றுவதாகவே உள்ளது. அதே நேரத்தில் மனுதாரரின் உள்நோக்கத்தையும் அறிவதில் DGP Shankar Jiwal I P S திறன்பட செயல்படுவது சக அதிகாரிகளின் பாராட்டுதலை பெற்றுள்ளது. அன்பும் கனிவுடனும் ஒவ்வொரு புகார் மனுக்களை வாசித்து அதற்கான தீர்வுகளை விரைவில் கொடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கும் DGP Shankar Jiwal I P S காவலர்களின் பிரச்சனைகளையும் அவர்களுடைய தேவைகளையும் அறிந்து அவர்களுடைய மனுக்களையும் பெற்று அதற்கான தீர்வுகளையும் கொடுத்து வருவது பாராட்டப்பட வேண்டிய விஷயம்தான். இந்த குறைதீர்ப்பு முகாம் குறித்து bluepix news செய்தி தளத்தின் செய்தி ஆசிரியர் லலித் ஜூடு அவர்களுக்கு ஐஜி சாமுண்டீஸ்வரி ஐபிஎஸ் அளித்த சிறப்பு நேர்காணலை இப்போது பார்க்கலாம்.
bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்றைக்கி நம்முடைய கிரைம் பாயிண்ட் நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான விஷயம் பேச போகிறோம். நம்ம இப்போ டிஜிபி ஆஃபீஸில் இருக்கிறோம். பொதுமக்கள் அனைவருமே வந்து பொதுமக்கள் தங்களுடைய புகார்களை நேரடியாகவே டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி டீட்டெயில்ஸ் பற்றி பேசுறதுக்காக நம்மிடம் இணைந்திருக்கிறார் ஐஜி ஜெனரல் சாமுண்டீஸ்வரி ஐபிஎஸ். வணக்கம் மேடம்.
மேடம், இந்த புகார்கள்லாம் ரெகுலராக வாங்குறாங்களா? இதை பற்றின கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆம், பொதுமக்கள் வந்து ஆ, தினமும் ஒரு காலையில் பத்தரை மணிலேருந்து நம்ம டிஜிபி ஆஃபீஸ்க்கு வருவாங்க. வந்துட்டு கீழே அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்குவாங்க, எந்த மாவட்டத்துலேருந்து வராங்க, எந்த சிட்டிலேருந்து வராங்கன்னு சொல்லி. ஸோ அவங்க புகாரெல்லாம் வாங்கிட்டு நம்ம கண்ட்ரோல் ரூம்லேருந்து இங்கே அதிகாரி, அதாவது டிஜிபியை பார்ப்பாங்க. அவங்க பிஸியாக இருக்காங்க, இல்லாத பட்சத்தில் மேல் அதிகாரிகளை சந்தித்து அவங்க வந்து டெய்லி இங்கே டிஜிபியோடைய ஹாலில் கிரீவன்ஸ் வந்து அவங்களுடைய கிரீவன்சஸ் கேட்கப்படும். ஸோ இதில் வந்து ரெண்டு வகையாக இருக்குங்க. ஒன்று வந்து public grievance அண்ட் ரெண்டாவது வந்து போலீஸ் கிரீவன்ஸ். public grievance வந்து வெவ்வேறு மாவட்டத்துலேருந்து வருவாங்க. அவங்க ஏற்கனவே கம்ப்ளைண்ட் அங்கே கொடுத்துருப்பாங்க டிஸ்ட்ரிக்ஸில், அங்கே சரியாக நடவடிக்கை இருந்திருக்காது, இல்லை அவங்களுக்கு திருப்தியாக இருந்திருக்காது. ஸோ அதனால் அவங்க மேல் முறையீடு செய்கிறதுக்காக டிஜியை பார்க்க வருவாங்க. அண்ட் போலீஸ் வந்து அவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் ரிலேட்டட் கிரீவன்சஸ், லைக் அவங்களுடைய ட்ரான்ஸ்ஃபர்ஸ், ப்ரொமோஷன், அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் சில வேறு ஏதாவது அவங்களோட பே அனாமலி, அவங்க சேலரி, அப்புறம் போஸ்டிங்ஸு, இது மாதிரி விஷயத்துக்காக இங்கே வந்து டிஜியை பார்க்குறதுக்கு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுடைய பெட்டிஷன்ஸ் எல்லாம் நம்ம வாங்கிட்டு அதை ரெண்டாக பிரிச்சிடுறோம். பிரிச்சுட்டு public grievance வந்து அவங்க ஏற்கனவே போயிருக்காங்களான்னு செக் பண்ணுவோம். ஃபஸ்ட் டைமும் நிறைய பேர் வராங்க, இங்கேயே டேரெக்டாக டிஜியை பார்த்து கொடுத்துடலாம், நடவடிக்கை கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும்னு நினச்சி வருவாங்க. சிலர் டிஸ்ட்ரிக்ஸ்க்கு போயிட்டு அங்கேயும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அங்கே பெண்டிங் இருக்கும் போது இங்கே வந்து திருப்பியும் இன்னொரு பெட்டிஷன் கொடுப்பாங்க. சிலர் வந்து அங்கே கொடுத்துட்டு லேட் ஆகுதுன்றதுனாலையும் இங்கே வந்து டிஜியை பார்க்கறதுக்கு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி public grievance பெட்டிஷன்ஸ் எல்லாமே இங்கே நாங்கள் ஐஜி ஜென்ரலாக எனக்கு கீழே இருக்கிற செக்ஷன்ஸ் அந்த பெட்டிஷன்ஸ் எல்லாம் டிவைட் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் வைஸ், ஜோன் வைஸ் அது எல்லாத்தையுமே நாங்கள் அனுப்பி விட்டு அங்கே வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி அவங்க நடவடிக்கை எடுத்து நமக்கு திருப்பி அனுப்பும் போது அது திருப்தியாக இருக்கா அப்படின்னு நம்ம வந்து பெட்டிஷனருக்கும் ஃபோன் பண்ணி நம்ம கேட்குறோம் ஒரு ஃபீட்பேக்குக்காக. அதே சமயத்தில் சில இது அவங்க கொடுக்குற ரிப்ளைஸ் எங்களுக்கு திருப்தியாக இல்லை, ஒரு மாதிரி ஏனோ தானோன்னு ரிப்ளைஸ் இருந்தது அப்படின்னா நாங்கள் திருப்பியும் ரீஎன்கொயரிக்காக டிஐஜி ரேஞ்சுக்கே அனுப்புகிறோம் டிஸ்ட்ரிக்ஸில். இது பப்ளிக் கிரீவன்ஸை பொறுத்த வரைக்கும். போலீஸ் கிரீவன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க கொடுத்ததுக்கப்புறம் அதை ஐஜி வெல்ஃபேர் அவங்களுக்கு அனுப்புகிறோம். இப்போ டிஐஜி வெல்ஃபேர் இருக்காங்க, அவங்களுக்கு அனுப்புகிறோம். அவங்க அதை பிரித்து போஸ்டிங்னா அதுக்கு ஒரு செக்ஷன் இருக்குது, பனிஷ்மெண்ட்னா அதுக்கு ஒரு செக்ஷன் இருக்குது, ட்ரான்ஸ்ஃபர்னா அதுக்கு ஒரு செக்ஷன் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அந்தந்த செக்ஷன்ஸ்க்கு பிரித்து அனுப்பிச்சு அவங்களுக்கு அதை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுத்துகிட்ருக்காங்க.
இப்போ டிஜிபி வந்து வேறு என்ன மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க? இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி, அதாவது அவங்க எஸ்பி கிட்ட கொடுத்துருப்பாங்க, அந்த லோக்கல் ஸ்டேஷனில் லோக்கல் டிஸ்ட்ரிக்டில் கொடுத்துருப்பாங்க. இங்கே தேடி வரும்பொழுது இங்கே எப்படியும் த தங்களுக்கான இருக்கிற பிரச்சனைகள் உடனடியாக தீர்க்கப்படும்ன்ற ஒரு தைரியத்தில் வராங்க. ஸோ இவர் வந்து ஆஃபீஸர்ஸ்க்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கிறாரு, பப்ளிக்கு இவர் என்ன மாதிரி ஹோப் கொடுக்குறாரு?
கண்டிப்பாக இந்த நான் சொன்ன மாதிரி இப்போது சீனியர் லெவல் ஆஃபீஸர்ஸ் நாங்கள் வந்து பப்ளிக்கோட கிரீவன்சஸை வந்து நம்ம ரிசீவ் பண்ணி அவங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்து அந்த பெட்டிஷன்ஸை டிஸ்ட்ரிக்ஸ்க்கு அனுப்பி அது ரிட்டர்ன் வந்து ரிப்ளை வரதையும் நாங்கள் ரிவ்யூ பண்ணி அவங்களுக்கு அது கரெக்டாக இருக்கா அப்படின்ற. ஸோ டிஜியோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னன்னா, That problem should be solved, அந்த grievance should be solved அவங்களுக்கு பேசிக்காக. ஸோ அது சால்வ் ஆகிற வரைக்கும் நம்ம இங்கே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். வரக்கூடிய ரிப்போர்ட்ஸ் வந்து ஜென்ரலாக இல்லாமல் ஸ்பெசிஃபிக்காக அவங்களோட ப்ராப்ளம் நிவர்த்தி ஆயிடுச்சான்ற அளவுக்கு ரிவ்யூ மெக்கானிசம் டிஜி இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஃபீட்பேக் வந்து நாங்கள் அவங்ககிட்டயும் வாங்குறோம். ரிப்போர்ட்ஸை படித்து பார்த்து மெமோ வச்சு அந்த ஆஃபீஸர்ஸ்க்கும் திருப்பி அனுப்புகிறோம். நீங்கள் பண்ண என்கொயரி சரியில்லை, அதனால் திருப்பியும் என்கொயரி பண்ணுங்கன்னு சொல்லி தான் டிஜி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகே, இப்போ நீங்கள் பப்ளிக்கை பற்றி பேசுனீங்க. இப்போ உங்களோட டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற from constable to higher level வரைக்கும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் விஷயமாவோ, இப்போ நிறைய பேர் மன உளைச்சல்லாம் வேறு ஒரு ஒரு மாதிரி சிக்கலில் மன சிக்கலில் இருக்காங்க. இதை தீர்ப்பதற்கான விஷயங்கள் என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் முன்னெடுத்து செல்கிறீங்க?
இப்போது உங்களுக்கே தெரியும், இப்போது நம்ம வந்து இந்த மகிழ்ச்சி ப்ராஜெக்ட் வந்து ஒன்று நம்ம சென்னை சிட்டியில் ஸ்டார்ட் பண்ணது. அது வந்து மதுரையிலையும் இருக்குது, சென்னையிலையும் இருக்குது. ஸோ மன உளைச்சலாக இருக்குது, ஸ்ட்ரெஸ்டாக இருக்குது, ஃபேமிலி ரீசன்ஸ்க்காக நிறையா மாதிரி சூசைடல் சிம்டம்ஸ்லாம் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெஃபர் பண்ணிடுறோம். அது ஸ்டேஷன் லெவல்லையே ரெஃபர் பண்ணிடுறாங்க. மோஸ்ட்லி அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் லீவில் போயிடுவாங்க, அவங்களுக்கு முடியாது, இல்லைன்னா டெசர்டர் ஆகிடுவாங்க. ஸோ அப்போ பிஆர் வந்துடும், அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஆட்கள் வந்து நமக்கே தெரியுது. ஸோ இவங்க வந்து மன உளைச்சல்னா தான் போயிருக்காங்க லீவில், அதனால டெசர்டர் ஆகிட்டாங்கன்னு தெரிஞ்சு அவங்கள வந்து நம்ம அந்த ஸ்டேஷன் மூலமாகவே இல்லை அந்த யூனிட் எஸ்பி மூலமாக அவங்கள அந்த சென்டர்ஸ்க்கு நம்ம ரெஃபர் பண்ணுறோம். ஸோ அங்கே அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறாங்க.
ஓகே, இப்போ இந்த ட்ரான்ஸ்ஃபர் விஷயம் இப்போ வந்து சில பேர் அதை அதை தான் முன்னெடுத்து இருப்பாங்க. இப்போ வந்து தன்னோட மகன் வந்து படிப்பாங்க, ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி படிப்பாங்க. சில பேர் சில விஷயங்களால் ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்காம இருப்பாங்க. இந்த மாதிரி அப்ரோச்லாம் இருக்குல்ல, உங்களுக்கு ஆஸ் பர் நார்ம்ஸ் இருக்கும், இத்தனை வருஷம் இருக்குன்ட்டு. சரி, ஆஸ் அ பப்ளிக் ஆஸ்பெக்ட்லேருந்து பார்க்கும்போது எப்படி அது?
சி ட்ரான்ஸ்ஃபர்ஸ் வந்து
அதாவது பப்ளிக் ஆஸ்பெக்ட் தான் ஃபேமிலி ஆஸ்பெக்ட்.
எக்ஸாக்ட்லி. ஸோ இப்போ வந்து இப்போ வந்து லைக் ப்ரெக்னென்சி, மோஸ்ட்லி விமன் வந்து அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது இப்போ கூட ஹானரபிள் சிஎம் அவங்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்களோட ப்ரெக்னென்சி முடிச்சுட்டு அவங்க லீவ் முடிச்சு ஒரு டியூட்டி போகும்போது அவங்க ஹஸ்பண்ட் வேலை செய்கிற இடமோ இல்லை அவங்க மதர் பேரண்ட்ஸ் இருக்கிற இடமோ அந்த மாதிரி இடத்துல போஸ்டிங் கொடுக்கலான்ற மாதிரி இப்போ கூட நமக்கு சமீபத்தில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மெடிக்கல் ரீசன்ஸ்க்காக இல்லை ஃபேமிலி ரீசன்ஸ்க்காக கமிட்டி இருக்குது. சீஃப் ஆஃபீஸில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் கமிட்டி மூலமாக அவங்களோட மெடிக்கல் ரீசன்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணி ஒருவேளை அவங்க மெடிக்கல் சர்டிஃபிகேட்ஸ்லாம் என்க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, இல்லை இந்த மாதிரி ஆஃப்டர் ப்ரெக்னென்சி, இல்லை வந்து குழந்தைங்க ப்ளஸ் டூவில் இருக்காங்க, க்ரூஷியலான ஒரு ஸ்டடீஸில் இருக்காங்க, சிங்கிள் பேரண்ட்டாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக அந்த கமிட்டி கன்சிடர் பண்ணி அவங்க மோஸ்ட்லி அவங்க கேட்குற இடத்துல வேக்கன்சி இருந்தால் அவங்கள அகாமடேட் பண்ணிடுறாங்க.
இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கிரிவன்ஸ் பார்க்கும்போது இது வரைக்கும் எத்தனை புகார்கள் வந்திருக்கு, எதற்கு நடவடிக்கை எப்படி எடுக்கப்பட்டிருக்கு? இப்போ டிஜிபி சங்கர் ஜிவால் வந்ததுக்கப்புறம் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஏதாவது இருக்கா?
இருக்குங்க. ஸோ இப்போ போலீஸ் கிரீவன்ஸ் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு வருட வருடத்தில் thousand nine hundred and sixty seven police grievances petitions நம்ம இங்கே ரிசீவ் பண்ணியிருக்கோம். public grievance பார்த்தீங்கன்னா two thousand one hundred and fifty three petitions நம்ம இங்கே ரிசீவ் பண்ணி ப்ராசஸில் இருக்குது. ஸோ இதோட பிரேக்கப்னு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய கண்டிப்பாக டிஸ்போஸ் ஆயிருக்கும். Because every two months நம்ம டிஸ்போசல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த டீட்டெயில்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. அண்ட் சிலதெல்லாம் ப்ராசஸில் இருக்கும். ஏன்னா கோர்ட்டில் கேஸ் இருக்கும், பனிஷ்மெண்ட் இருக்கும். இப்போ இப்போ வந்து ஒருத்தர் சொன்ன மாதிரி அவருக்கு என்கொயரி பெண்டிங் இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் தான் விஷயங்கள் கொஞ்சம் டிலே ஆகுமே தவிர சிம்பிள் விஷயம்லாம் உடனே தீர்வு காணும்.
ஓகே, ரொம்ப நன்றி. உங்களுடைய ஆழ்மையான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, வணக்கம்.
புகார் அளிக்க வரும் பொதுமக்களிடம் அன்பாகவும் கனிவாகவும் அனைத்து காவலர்களும் நடந்து கொள்ள வேண்டும் என தமிழக காவல்துறை DGP Shankar Jiwal I P S தொடர்ந்து அறிவுறுத்தி வருகிறார். அதே வேளையில் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கு டிஜிபி சங்கர் ஜிவால் ஐபிஎஸ் ரவுடிகள் மீது எடுக்கப்படும் நடவடிக்கையை துரிதப்படுத்தி வருவது பொதுமக்களிடையே பாராட்டையும் ரவுடிகளுக்கிடையே அச்சத்தையும் ஏற்படுத்தி வருவது இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயமாகும். bluepix news செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மோகன் மற்றும் அமல் புஷ்பராஜுடன் லலித் ஜோட்.